கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் இருபது நான்கு சொல்லுகிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் நம்முடைய மன விருப்பங்களின்படியாய் நம்முடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறவர். இன்னைக்கு பலவிதமான மன விருப்பங்கள் நம்முடைய ஜீவிதத்தில் இருக்கிறது. வியாதியோடு இருக்கிற ஒரு நபர் தான் வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். கடன் பாரத்தில் இருக்கிற ஒரு நபர் தன்னுடைய கடன் பாரத்திலிருந்து தான் எப்படியாவது விடுவிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறான். குடும்பத்திலே பலவிதமான பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள் எப்படியாவது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் அநேக ஆத்மாக்களை கர்த்தருக்காய் ஆதாயம் செய்து ஊழியத்தை இன்னும் ஆமை ஆசீர்வாதமாய் அதை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆகவே விருப்பம் என்பது நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான விருப்பங்கள் இருக்கிறது. நாம் விரும்புகிற காரியங்கள் தேவனுக்கு சித்தமான காரியங்களாய் இருக்குமானால் நிச்சயமாக கர்த்தர் அந்த விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர். ஏனென்று சொன்னால் அவர் நம்முடைய தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளை விரும்புகிற காரியத்தை எப்படியாவது அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார். ஒருவேளை அந்த தகப்பன் தன் பிள்ளை விரும்புகிற காரியம் சரியில்லாத ஒரு காரியமாய் இருந்தால் நிச்சயமாக அதை செய்து கொடுக்க விரும்ப மாட்டார். உண்மையாகவே நம்முடைய விருப்பங்கள் நம்முடைய பரம தகப்பன் ஆகிய கிறிஸ்துவுக்கு அது பிரியமாய் இருக்குமானால் நிச்சயமாக நம்முடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவான். அதுதான் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறான். உங்கள் மன விருப்பங்களை அவர் நிச்சயமாக நிறைவேற்றி உங்கள் ஆலோசனைகளை எல்லாம் அவர் கைகூடி வர பண்ணுவார். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. எத்தனை பேர் இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில விசுவாசிக்கிறீங்க? கண்களை மூடி நாம் செபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, எங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவரே, இன்றைக்கு நாங்கள் என்னென்ன மன விருப்பங்களோடு நிற்கிறோம் என்பதை கர்த்தர் ஆமை அறிகிறீர். மனுஷன் முகத்தை பார்க்கும்போது நீர் உள்ளத்தை பார்க்கிற ஆண்டவர், எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற ஆண்டவர், எங்கள் இருதயத்தினுடைய மன விருப்பங்களை காண்கிறீர். எங்கள் பரலோக பிதாவே, நாங்கள் விரும்புகிற காரியங்கள் உம்முடைய சித்தமாய் இருக்கிறதென்றே என்பதை நாங்கள் விரும்புகிற ஆமை நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். எங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. எங்கள் வாஞ்சைகள் விருப்பங்களை நிறைவேற்றி தந்து தேசத்தின் மத்தியில் எங்களை சாட்சியாய் மாற்றும். கடன் பாரங்கள், வியாதிகள், பலவிதமான பிரச்சனைகளோடு நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்கள் விருப்பத்தின்படியே விடுவிக்கப்படுவார்களாக. பிசாசுனுடைய பிடியில் இருக்கிற குடும்பங்கள் விடுவிக்கப்படட்டும். ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமான ஒன்றாய் மாறட்டும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மகிழ்ச்சியாக்கி அவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்து விசுவாசத்தில் இன்னும் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துவீராக.
அப்பா, நீங்க அப்படி அற்புதம் செய்கிறமைக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தோடு காணப்படுங்கள். ஆமேன்.